ஹை ஃப்ரெண்ட்ஸ், சென்னை அயோத்தி குப்பத்தில் டிஎம்கேவுக்கும் TVKவுக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டையே நடந்திருக்கு. அதாவது தேர்தல் ஆணையம் சார்பாக அயோத்தி குப்பத்தில் வாக்காளர் பட்டியலில் பெயர்களை சேர்க்கறது நீக்கிறது அப்படின்றதுக்காக ஒரு முகாம் நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த முகாமில் எல்லா கட்சியை சேர்ந்தவங்களுமே அந்த ஒர்க்கை பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் தமிழக வெற்றி கழகம் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கேவை சேர்ந்தவங்க வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்களாம். ஸோ அது ரெண்டு தரப்பினரிடையுமே மிகப்பெரிய ஒரு வாக்குவாதமாகி சண்டையாக மாறி இருக்கு. அண்டு காவல்துறை சார்பாகவும் சால்வ் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. பட் அப்பவும் சண்டை முடியாம தமிழக வெற்றி கழகம் தலைமையிலிருந்து பிரச்சனையை பெருசுபடுத்த வேணா, நீங்க அங்கிருந்து வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொன்னதால தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க முகாமை கலைச்சிட்டு அந்த இடத்தை விட்டு வந்துட்டாங்க. ஸோ இதுல இருந்தே தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்றது தெரியுது. ஏன்னா வழக்கமா எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் தான் அந்த ஒரு முகாம்ல ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கே இன்செக்யூரிட்டியா ஃபீல் பண்றாங்கன்னும் போது ஒரு பக்கம் கோவம் வந்தாலும் ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. அண்ட் மெயினா இந்த பிரச்சனை பண்ணதுக்கான காரணம் tvk சார்பா ஒர்க் பண்ணவங்க தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை வச்சிருந்தாங்களாம். ஸோ டிஎம்கேவை சேர்ந்த சில பேர் அந்த கொடியை எடுக்க சொல்லி சண்டை போட்டிருக்காங்க. அப்படிதான் இந்த பிரச்சனை தொடங்கியிருக்கு. அண்ட் இந்த மாதிரி வாக்காளர் பட்டியல் ஒர்க்ல இருக்கும்போது கொடியை வச்சிருக்கலாமா அப்படின்றது தெரியல. பட் எல்லா கட்சிகளுமே அவங்கவுங்க ஒரு டேபிள போட்டுக்கிட்டு அவங்களோட கட்சி கொடியை வச்சிருக்கிற மாதிரி தான் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ லீகலா அந்த மாதிரி கொடியை வச்சுக்கலாமா இல்லையான்றது தெரியல. ஸோ அப்படி வைக்கக்கூடாதுன்னா எல்லா இடத்துலையுமே எந்த ஒரு கட்சியும் அந்த மாதிரி வச்சுக்க கூடாது அப்படின்னு மாதிரி தான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்கும். தமிழக வெற்றி கழகம் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ என்னதான் பண்றாங்கன்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.